ஹலோ மதுரை மக்களே, welcome to N R G Recruiter channel. N R G Recruiter சேனல்லேருந்து என்னென்ன jobs கொண்டு வந்திருக்கேன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. First job project coordinator. இதுக்கு மேல் கேண்டிடேட் கேட்குறாங்க. ஃப்ரெஷர்ஸே அப்ளை பண்ணிக்கலாம். பைக் அண்ட் லைசன்ஸ் இருந்தால் போதுங்க. சேலரி த்ரீ மந்த்ஸுக்கு டென் தௌசண்ட் தருவாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக கொடுத்து தந்துடுவாங்க. எங்கே தானே கேட்குறீங்க? தமிழ்ச்சங்கம் ரோடு தாங்க, சிம்மக்கல் நியர்பை வரும். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணால் கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். டைமிங் நைன் தேர்ட்டிலேருந்து செவன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்குங்க. இதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னா நார்மல் சிஸ்டம் ஒர்க் தெரிஞ்சிருந்தால் போதும். எக்ஸல், வேர்ட் அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் ஜாப் என்னன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Next job accountant. அக்கௌண்டன்ட்னா கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒன்லேருந்து டூ இயர்ஸ் இருக்கணும். இதுக்கு மேல் கேண்டிடேட் தான் ப்ரிஃபரபிள். இதுக்கு டைமிங் நைன் தேர்ட்டிலேருந்து செவன் ஓ கிளாக் வரைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு experience one or two years இருக்கணுங்க. Location Thanakkankulam. Bike and licence இருக்கணும். சேலரி எனக்கு தேர்ட்டீன்லேருந்து ஃபிஃப்டீன் வரைக்கும் தர ரெடியாக இருக்காங்க. மேல் கேண்டிடேட் தான் கேட்குறாங்க. Next job customer relationship executive. இவங்களுக்கும் அதே மாதிரி தான் freshers அப்ளை பண்ணிக்கலாம். மேல் கேண்டிடேட் தான் ப்ரிஃபரபிள். சேலரி டென்லேருந்து தேர்ட்டின் வரைக்கும் இருக்குது. Timing nine thirty to seven o'clock. Fresher and experience ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாங்க. இவங்களுக்கும் பைக் அண்ட் லைசன்ஸ் மஸ்ட்டாக தேவைங்க. இவங்க கஸ்டமர்ஸ் கிட்ட ரிலேஷன்ஷிப் பண்ணுற மாதிரி இருக்கும். நார்மலாக அவங்களுக்கு எக்ஸல் அண்ட் வேர்ட் தெரிஞ்சிருந்தாலே போதும். Next job digitalmarketing. இதுக்கு ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் தான் ப்ரிஃபரபிள். டைமிங் வந்து நைன் டு சிக்ஸ். சேலரி வந்து டுவெல் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் தர ரெடியாக இருக்காங்க. இவங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னா digitalmarketing கோர்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அது போக இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்லும் இருக்கணுங்க. இதுக்கு ஃபீமேல் கேண்டிடேட் தான் ப்ரிஃபரபிள். லொக்கேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு வாசல். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் தெரிலையா? கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி ஆர் மெசேஜ் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் ஃபர்தராக கேட்டுக்கலாங்க. கண்டிப்பாக digitalmarketing கோர்ஸ் முடிச்சிருக்கணுங்க. Timing nine to six. Salary எனக்கு டுவெல்லேருந்து ஃபிஃப்டீன் வரைக்கும் தர ரெடியாக இருக்காங்க. Thanks for வாட்சிங். இதே மாதிரி நிறைய ஜாப்ஸோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணுமா? அப்போ நம்ம என்ஆர்ஜி ரெக்ரூட்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் நிறைய ஜாப்ஸோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.